ஓம் சாய்ராம். ஷிரடி சாய்பாபா எப்போதும் தன்னை பார்க்கச் சென்றவர்களிடமிருந்து தட்சிணை கேட்பார் என்பது அனைவரும் அறிந்த உண்மை. நாம் அனைவரும் ஒரு கேள்வியை கேட்கலாம். பாபா ஒரு ஃபக்கீரி அல்லவா? உலக ஆசையிலிருந்து முற்றிலும் விலகி இருப்பதால் அவர் ஏன் தட்சிணை கேட்டு பணத்தை பற்றி கவலைப்பட வேண்டும்? இந்த கேள்விக்கான பதிலை பார்க்கலாம். பக்தர்களுக்கு பாடத்தை கற்பிக்கவும், பணத்தின் மீதான அவர்களின் பற்றுதலை நீக்கவும், இதனால் அவர்களின் மனதை தூய்மைப்படுத்தவும் பாபா தட்சிணை கேட்டார். நாம் அனைவரும் அறிந்த ஒரு உண்மை, நமது ஆன்மீக வாழ்க்கை பாதையில் காமமும் செல்வமும் இரண்டு முக்கிய தடைகளாகும். இந்த இரண்டு சோதனைகளையும் அவர்கள் நன்றாக தாங்கி பெண்கள் மற்றும் செல்வத்தின் மீதுள்ள பற்றுதல் இல்லாவிட்டால் நிச்சயமாக ஆன்மீகத்தில் மற்றும் நம் வாழ்க்கையில் முன்னேற்றம் அடையலாம். ஆனால் அதிலும் ஒரு தனித்தன்மை இருந்தது. தான் பெற்றதை விட 100 மடங்கு அல்லது அதற்கு மேற்பட்டதை பக்தர்களுக்கு திருப்பித் தர வேண்டும் என்று பாபா கூறினார். இது நடந்த பல நிகழ்வுகள் உள்ளன. ஒரு சிறிய உதாரணத்தை இப்போது பார்க்கலாம். பிரபல நடிகர் திரு கன்பத் ராவ் போடாஸ் தனது மராட்டி சுயசரிதத்தில் பாபா தட்சிணையாக அடிக்கடி அவரை வற்புறுத்தியதாக, அவர் தனது பணப்பையை அவருக்கு முன்பாக காலி செய்தார் என்று கூறுகிறார். இதன் விளைவாக திரு கன்பத் ராவ் போடாஸ் சொல்வது போல் பிற்கால வாழ்க்கையில் அவருக்கு ஒருபோதும் பணப்பிரச்சனையும் பணப்பற்றாக்குறையும் ஏற்படவில்லை என்று கூறுகிறார். அதனால் தட்சிணை தருவதன் மூலம் நாம் சுயநலத்தை நீக்கி இறைவனை சரணடையலாம்.